Hi friends, welcome back to என்றும் நலமுடன். வியூவர்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்களா? அப்போ அவங்களுக்கு இந்த ஆபத்தான நோய்கள் வர வாய்ப்பு இருக்காம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் சுமார் 80 மில்லியன் மக்கள் வளர்ச்சிதை மாற்ற நோயால் பாதிக்கப்பட்டிருப்பதால் இந்தியா உலகின் நீரிழிவு தலைநகரம் என அழைக்கப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை 2045ஆம் ஆண்டளவில் 135 மில்லியனாக அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நீரிழிவு நோயாளிகளின் எண்ணிக்கை 2019இலிருந்து 16% அதிகரித்துள்ளது என்று சர்வதேச நீரிழிவு கூட்டமைப்பு தனது சமீபத்திய அறிக்கையிலும் வெளியிட்டுள்ளது. இந்தியாவில் 40 மில்லியன் மக்களுக்கு குளுக்கோஸ் சகிப்புத்தன்மை குறைபாடு உள்ளது. இந்தியாவில் 40 மில்லியன் மக்களுக்கு குளுக்கோஸ் சகிப்புத்தன்மை குறைபாடு, அதாவது IGT இருக்கிறது. அதாவது அவர்கள் நீரிழிவு நோயை உருவாக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக ஆய்வுகள் கூறுகிறது. இது உலகின் மற்ற அனைத்து நாடுகளிலுமே ஒப்பிடும்போது இரண்டாவதாகும். நீரிழிவு நோயை சரியான நேரத்தில் கண்டறியாவிட்டால் அது பல ஆபத்தான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மாரடைப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு, பார்வை இழப்பு மற்றும் மூட்டுவலி போன்றவை அதில் முக்கியமானவை. நீரிழிவு நோயால் ஏற்படக்கூடிய ஆபத்தான நோய்கள் என்னென்ன என்றுதான் இப்போது தொடர்ந்து பார்க்க போகிறோம். சர்க்கரை நோயால் ஏற்படும் முதல் ஆபத்து இதய பாதிப்பாகும். உயர் இரத்த சர்க்கரை இரத்த ஓட்டத்தை அனுமதிக்கும் இரத்த நாளங்களின் திறனை பாதிக்கிறது. இது இதயத்தை கட்டுப்படுத்தும் இரத்த நாளங்கள் மற்றும் நரம்புகளை சேதப்படுத்துகிறது. இரத்த அழுத்தம், உயர் கொலஸ்ட்ரால், நீரிழிவு போன்ற பிற உடல்நல சிக்கல்கள் இதயத்திற்கான ஆபத்தை அதிகரிக்கும். சர்க்கரை நோய் இருப்பவர்கள் தங்கள் சிறுநீரக ஆரோக்கியத்தின் மீது அதிக கவனம் செலுத்த வேண்டும். சிறுநீரக நோயாளிகளின் அறிகுறிகள் பெரும்பாலும் சர்க்கரை நோய்களினால் புறக்கணிக்கப்படுகின்றன. அறிகுறிகள் தீவிரமடையும் நேரத்தில் சிறுநீரக நோய் ஏற்கனவே உயிருக்கு ஆபத்தான நிலைக்கு சென்றிருக்கும். பெரும்பாலான சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீரகம் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. சர்க்கரை நோயானது டயாபட்டிக் நியூரோபதி எனும் ஆபத்தான நிலைக்கு வழிவகுக்கிறது. இந்த நிலையில் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருப்பதால் நரம்புகள் சேதமடைகின்றன. நரம்புகளில் சேதம் ஏற்படுவதால் நரம்புகள் உடல் உறுப்புகளுக்கு சமிக்கைகளை அனுப்புவதை நிறுத்துகிறது. இது உடல் உறுப்புகளின் செயல்பாட்டை பாதிக்கிறது. டயாபட்டிக் நியூரோபதி நோயின் மிகவும் பொதுவான தாக்கங்களில் ஒன்று ரெட்டினோபதி ஆகும். சர்க்கரை நோய் வாயிலிருந்து உமிழ்நீர் சுரப்பதை குறைக்கும். இதனால் வாயில் வறட்சி ஏற்படுகிறது. இது வாயில் கிருமிகளின் இனப்பெருக்கத்தை ஊக்குவிக்கிறது. நீரிழிவு நோயின் காரணமாக ஈறுகளில் அடிக்கடி வீக்கம் ஏற்பட்டு இரத்தம் வர வாய்ப்புள்ளது. மேலும் சர்க்கரை நோயினால் வாயில் உள்ள புண்கள் ஆற அதிக நேரம் எடுக்கும். சர்க்கரை நோயால் ஏற்படும் நரம்பு மற்றும் இரத்த நாளங்கள் சேதம் காரணமாக பாலியல் உறுப்புகளுக்கு இரத்த ஓட்டம் குறைகிறது. இது பாலியல் உணர்வை குறைக்கிறது அல்லது பாலியல் ரீதியாக தூண்டப்படுவதில் சிக்கலை ஏற்படுத்துகிறது. இதன் விளைவாக இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும்போது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உந்துதல் குறைகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.